TNPSC சிலபஸில் ரீசனிங் அப்படிங்கிறது செப்பரேட் டாப்பிக்காகவே வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது DICE பகடை கணக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். பகடை அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு ஈஸியான சம். எக்ஸாம்ஸில் அது இமேஜாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. உள்ளதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குழந்த மாதிரி இந்த சம் ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா அது ஆன்சர் வந்து நம்ம வந்து கொடுத்துர்லாம். ஓகேங்களா? இந்த பகடையில் எத்தனை மாடல் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 4 மாடல் தான் இருக்குது. அந்த 4 மாடலுக்குமே நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அந்த 4 மாடலை தாண்டி வேறு மாடலே வந்து கிடையாது. ஓகேங்களா? எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் இந்த நம்ம பார்க்க போகிற இந்த 4 மாடல்லேருந்து தான் உங்களுக்கு சம்ஸ் வந்து மாற்றி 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 கேட்பாங்க. அதாவது ஒரு சம் டாபிக் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, மேக்ஸ் டாபிக் எடுத்துட்டீங்க, இல்லைன்னா ரீசனிங் டாபிக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஓகேங்களா? அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா மாடல்ஸும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்களா, அதுதான் முக்கியம். இப்போது ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 6 மாடல், அந்த 6 மாடல் சம்மும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே. ஒரே மாடலில் 1000 சம் போட்டு பார்த்தாலும் வேஸ்ட்டு. அதே தான் maths, entire maths, reasoning plus maths எல்லாமே எபிலிட்டி, மென்டல் எபிலிட்டி ரெண்டுமே ஒரு டாப்பிக்கில் எத்தனை மாடல் இருக்குது, அந்த மாடலில் ஒரு 5 மாடல் இருக்கும், மேக்ஸிமம் 6 மாடல் இருக்கும், ஒரு 7 மாடல் இருக்கும், அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். எல்லா மாடலும் ஜஸ்ட் ஒரு தடவை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா போதும். நம்பர் ஆஃப் சம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற முக்கியம் கிடையாது. இருக்கிறதுல எல்லா மாடலும் முடிச்சிங்க அப்படின்னாலே அது ஓகே தான். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் 4 மாடல் தான். பகடையை பொறுத்த வரைக்கும் மொதல் மாடல் வந்து ஸ்டாண்டர்ட் DICE. ஓகேங்களா? ஸ்டாண்டர்ட் DICE அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. இப்போ 2 பகடை இப்படி உருட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து பகடையில் மொத்தம் வந்து 6 சைடு இருக்கும். நம்ம பார்க்கும்போது நமக்கு 3 சைடு தான் வந்து தெரியுது. ஓகேங்களா? இந்த 4 இருக்கிறது ஒரு சைடு, 5 ஒரு சைடு, 2 வந்து ஒரு சைடு. இதுக்கு ஆப்போசிட்டில் 4க்கு ஆப்போசிட்டில் ஒரு சைடு இருக்கும், 5க்கு ஆப்போசிட்டில் ஒரு சைடு இருக்கும், 2க்கு ஆப்போசிட்டில் கீழே வந்து ஒரு சைடு வந்து இருக்கும். ஓகேங்களா? மொத்தமாக ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6 ஃபேஸஸ். ஓகேங்களா? 6 முகங்கள், 6 சைடு இருக்குன்னு வச்சுக்கோ, 6 முகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதில் மொதல் மாடல் வந்து ஸ்டாண்டர்ட் DICE. ஸ்டாண்டர்ட் டைஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா அந்த 2 பகடையும் ஒரே நம்பர் வந்திருக்கவே வந்திருக்காது. ஓகேங்களா? இந்த பகடையை பாருங்களேன், ஒரு சைடு வந்து 2 4 5 இருக்குது ஒரு பகடையில், இன்னொரு பகடையில் 1 6 3. இந்த 2 பகடையிலையும் ஏதாவது ஒரு நம்பர்னாச்சும் சேமாக வந்திருக்கான்னு பாருங்கள், வந்திருக்காது. இது ஒரு மாடல், இதுலேருந்து சம் வரும். அடுத்தது ஆர்டினரி DICE, சாதாரண பகடை. இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு DICE இருக்குது. இந்த ரெண்டு டயஸில் கண்டிப்பாக ஒரு நம்பர்னாச்சும் ரிப்பீட்டட் ஆகிருக்கும். ஒரு நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கலாம், இல்லை மோர் தென் ஒன் நம்பர், ரெண்டு நம்பர் வந்து ரிப்பீட் ஆகிருக்கலாம். அதாவது ரெண்டு பகடை உருட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 இருக்குது, இந்த பகடையிலையும் வந்து 3 இருக்குது. இந்த மேலே தான் 3 இருக்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த 3 2 4 எப்படி இருக்கோ, இங்கே 3 6 5 எப்படி இருக்கோ, அதே மாதிரி எங்கே வேணாலும் வந்து நம்பர்ஸ் வந்து சேமாக இருக்கலாம். அது 3ஆக இருக்கலாம், 2ஆக இருக்கலாம், 4ஆக இருக்கலாம், எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம். 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகடைக்கான முகங்கள் என்ன இருக்கோ, ஸோ அதோட நம்பர்ஸ் வந்து இங்கே ரிப்பீட் ஆகிருக்கலாம், சேமாக இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சாதாரண பகடை, ஆர்டினரி DICE. இன்னொன்று ஓப்பன் DICE. ஓகேங்களா? இந்த ஓப்பன் டைஸை பொறுத்த வரைக்கும் இந்த பகடை ஒரு அட்டை பாக்ஸ் மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். ஓகேங்களா? அந்த அட்டை பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா அதோட எட்ஜஸ்லாம் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? கம் போட்டு ஒட்டியிருப்பாங்களே, அந்த அட்டை பாக்ஸை ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும்? 6 முகத்துக்கு 6 ஃபேஸ், 6 ஃபேஸுக்கு வந்து 6 நம்பர்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். 1 3 5 6 4 2. இப்போது இந்த அட்டை பாக்ஸை நம்ம ஒட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3ங்கிறது மேல் பாகத்தில் இருக்கும், இது வந்து அந்த சைடு போயிடும். 2 லெஃப்ட் ஹேண்ட் சைடு, 4 வந்து ரைட் ஹேண்ட் சைடு போயிடும், 5 வந்து இந்த சைடு கீழே வந்துடும், 1க்கு ஆப்போசிட் வந்துடும். இந்த 6 வந்து பார்த்திங்கன்னா இந்த 3க்கு கீழே வந்துடும். அதாவது இது ஒரு அட்டை பாக்ஸு. அந்த அட்டை பாக்ஸை வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அட்டை பாக்ஸு பகடையில் அட்டை பாக்ஸு அதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. திரும்ப வந்து நம்ம பேஸ்ட் பண்ணோம்னா எப்படி இருக்கும்? ஒரு பகடையாக மாறிடும். அது மாதிரி நீங்கள் அசியூம் பண்ணிக்கணும். இது வந்து ஓப்பன் DICE. இது ஒரு மாடல் சம்மு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டாட்டட் DICE. டாட்டட் DICE வந்து இந்த ஸ்டாண்டர்ட் DICE ஆர்டினரி டயஸில் எப்படி இருக்குது? 1 2 பகடிலையும் சேம் ரிப்பீட்டட் நம்பர் வராமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்திருக்கும், ஏதாவது ஒரு நம்பர் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த டாட்டட் டயஸில் ரெண்டுமே வந்து ரெண்டு பகடையுமே சேம் நம்பர் வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். அதாவது 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பர் மாடல் இருக்குல்ல, ஸ்டாண்டர்ட் DICE ஆர்டினரி DICE, அதோட கலவைகள்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான் மாடல். இதில் அதிகமாக எக்ஸாமில் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது மாடல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அதிகமாக எக்ஸாமில் கேட்பாங்க. அதை விட்டால் 1வது மாடல். இந்த ஓப்பன் DICE மூணாவது மாடல்லாம் ரேராக கேட்பாங்க. ஓகேங்களா? டாக்டர் டயஸும் கேட்குறாங்க. ஆனால் அதிகமாக வர்றது எக்ஸாமில் இந்த ஆர்டினரி DICE. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பீட்டடாக வரக்கூடிய நம்பர்ஸ். இது மாதிரிலாம் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலே மாடல் தான் இருக்குது.
முதல் சம் பாருங்கள், ரெண்டு DICE வந்து இருக்குது. ஓகேவா? அதில் என்ன கேட்டிருக்காங்க, 4க்கு எதிர்பக்கம் உள்ள எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு டைஸையும் வந்து கவனித்து பாருங்களேன். இந்த ரெண்டு டைஸ்லையும் 4 வந்து எங்கே இருக்குது? ஒரே இடத்துல இருக்குது. அதாவது இந்த டைஸ்லையும் மேல் பக்கத்தில் 4 இருக்குது, இந்த டைஸ்லையும் மேல் பக்கத்தில் தான் வந்து 4 இருக்குது. ஆனால் மற்ற நம்பர் ரெண்டு நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நம்பர் இருக்குது. அப்போது இந்த மாதிரி சம் கேட்டாங்க, நல்லா கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி சம் வந்து கொடுத்து ரெண்டு DICE இருக்கும், ரெண்டு டைஸ்லேயும் ஏதாவது ஒரு நம்பர் வந்து சேமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு நம்பர் சேமாக இருந்து ஒரே இடத்துல இருந்து இங்கேயும் மேலே இருக்குது, இங்கேயும் மேலே இருக்குது, இது மாதிரி இருந்ததுன்னா எந்த நம்பர் மிஸ் ஆகுது? 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்கா? என்ன நம்பர் மிஸ் ஆகுது? 6 வந்து மிஸ் ஆகுது. அப்போ அந்த 4க்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னா 6. ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஓகேங்களா? ரெண்டாவது சம் பாருங்க. இங்கே 2க்கு எதிர்ப்புறம் உள்ள எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே 2க்கு எதிர்ப்புறம்னா இந்த டைஸில் 2 மேலே இருக்குது, இந்த ரெண்டாவது டைஸில் 2 வந்து சைடில் இருக்குது. ஓகேங்களா? இங்கே 2 சைடில் இருக்குது, இங்கே 2 வந்து மேலே இருக்குது. இந்த மாடல்லையும் கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்மளோட ரூல் என்ன? அந்த சேம் நம்பர் ஒரே இடத்துல இருந்தாலும் சரி, வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் சரி, எந்த நம்பர் மிஸ் ஆகுதோ அதுதான் ஆன்சர். இங்கே பாருங்களேன், இங்கே 2 மேலே இருக்குது, இங்கே 2 சைடில் இருக்குது. ஆனால் ரெண்டு டைஸ்லையும் ஒரு நம்பர் வந்து சேமாக இருக்குங்களா? 2ங்கிறது சேமாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ 1 4 2, இங்கே 2 6 5 அப்படிங்கிறது இருக்குது. எந்த நம்பர் மிஸ் ஆகுது? 3. அப்போ 3 தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. இங்கேயும் ரெண்டு DICE இருக்குது. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? 3க்கு எதிர்புறம் உள்ள எண் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த டைஸில் என்ன கவனிக்கிறோம்? ரெண்டு டைஸில் நம்பர்ஸ் வந்து ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம முன்னாடி பார்த்தது ஒரு நம்பர் தான் சேமாக இருந்தது. ரெண்டு டைஸ்லையும் வந்து ஒரு நம்பர் சேமாக இருந்தது, ஒரே இடத்துல இருந்தது. அடுத்தது ஒரு நம்பர் சேமாக இருந்தது, வெவ்வேறு இடத்துல இருந்தது, ரெண்டாவது மாடல். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது. அதாவது 6 இருக்குது, 2 இருக்குது, 2 6. ஓகேங்களா? இந்த ரெண்டு டைஸ்லையும் ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது, ஆனால் வெவ்வேறு இடத்துல இருக்குது. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பேலன்ஸ் என்ன இருக்குது? இந்த டைஸை பொறுத்த வரைக்கும் 5 பேலன்ஸ் இருக்குது, இந்த டைஸை பொறுத்த வரைக்கும் 3 பேலன்ஸ் இருக்கா? ஸோ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 5க்கு ஆப்போசிட் 3, 3க்கு ஆப்போசிட் 5. ஓகேங்களா? அப்போ கொஷின் என்ன கேட்டிருக்கிறாங்க? 3க்கு எதிர்புறம் உள்ள எண் எது? 3க்கு எதிர்புறம்னா என்ன? இந்த DICE மட்டும் கேட்குறாங்க. இந்த ரெண்டாவது DICE இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்குதா 3 இருக்குது. இந்த 3க்கு எதிர்புறம் உள்ள எண் எது அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 5. ஸோ 5 தான் வந்து ஆன்சர். இதுவே 5க்கு எதிர்புறம் என்னன்னு கேட்டால் 3 தான் ஆன்சர். இந்த மெத்தடை மறந்துடவே கூடாது. நெக்ஸ்ட் சம் பாருங்க. 5இன் எதிர்புறம் உள்ள எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் சம் பாருங்க. 5 எதிர்புறம் உள்ள எண் எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த DICE கவனிச்சு பாருங்களேன். இதில் என்ன நம்ம நோட் பண்ணணும் அப்படின்னா சேம் நம்பர் இருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்த மாடலில் என்ன பார்த்தோம்? DICE 2 இருந்தது அப்படின்னா எந்த நம்பர் வந்து சேமாக இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 2 மாடல் பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த 4க்கு ஆப்போசிட்டில் என்ன அப்படின்னா என்ன நம்பர் இல்லையோ அதை நம்ம எடுத்து எழுதிட்டோம். ரெண்டாவது மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் நம்பர் இருக்குது, ஆனால் வெவ்வேறு இடத்துல இருக்குது. அதுக்குமே என்ன நம்பர் மிஸ் ஆகுதோ, ரெண்டு டைஸ்லையும் என்ன நம்பர் மிஸ் ஆகுதோ அதை எடுத்து எழுதிட்டோம். இந்த மாடலில் ஒருவேளை இந்த 3க்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன நம்பர் மிஸ் ஆகுது, 4 அப்படிங்கிறது ஆன்சராக வந்திருக்கும். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்க? 5இன் எதிர்புறம் உள்ள எண் கேட்டிருக்கிறாங்க. வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். மொதல் ரெண்டு சம்முக்கும் இந்த சம்முக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, DICE இருக்கு, அந்த டைஸில் சேம் நம்பர் இருக்கு, 3 இருக்கு, இங்கேயும் 3 வந்து இருக்கு. ஆனால் 5இன் எதிர்புறம் உள்ள எண் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. இப்படி கேட்கும் பட்சத்தில் எங்க இடத்துல சேம் நம்பர் இருக்கோ, ஓகேங்களா? ஸோ எந்த நம்பருக்கு சேம் நம்பர் இருக்கோ அதிலிருந்து நம்ம கிளாக் வைஸ் வந்து ரொட்டேஷன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ கிளாக் வைஸ் ரொட்டேஷன்னா ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு சேம் நம்பரை மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டு இங்கே 3லேருந்து 5க்கு ஒரு கோடு. ஓகேங்களா? அதாவது கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்கிறாங்களோ அது வரைக்கும் இந்த கோடு போடணும். இங்கே 3லேருந்து 1க்கு ஒரு கோடு. இங்கே ஒரு தடவை நம்ம கிளாக் வைஸில் வந்து ஆரோ போட்டோம்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டைஸ்லையும் ஒரு தடவை கிளாக் வைஸில் ஆரோ போடணும். ஓகேங்களா? இங்கே 3லேருந்து 5 வருது. 5 தான் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க, ஆனால் அதோட நிறுத்திக்கிறோம். ரெண்டாவது டைஸில் 3லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ஒரு தடவை கோடு போட்டதுனால இங்கேயும் ஒரு தடவை நம்ம கோடு போடணும். 1 வருது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா இந்த 5க்கு எதிர்புறம் உள்ள எண் வந்து பார்த்தீங்கன்னா 1. ஆன்சர் வந்து 1. நீங்கள் கேட்கலாம், இங்கே வந்து 5க்கு எதிர்புறம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லிட்டீங்க, அதே DICE நான் கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா 2இன் எதிர்புறம் உள்ள 2க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரூல் என்ன நமக்கு? இங்கே 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. சேம் நம்பர் நம்ம மார்க் பண்ணியாச்சு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்கிறாங்க? 2க்கு ஆப்போசிட்ல என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போது 2 எங்கே இருக்குது? 3லேருந்து 5 வந்து அதுக்கப்புறம் 2 வருது. அப்போது 3லேருந்து 5 ஒரு தடவை கோடு போட்டுடுறோம். அப்படி கோடு போட்டால் என்ன பண்ணணும்? பக்கத்தில் இருக்கிற டைஸ்லையும் வந்து 3லேருந்து 1க்கு ஒரு கோடு போட்டுடணும்.
அடுத்தது 5லேருந்து 2க்கு வந்து ஒரு கோடு போடணும். ஏன் 2க்கு கோடு போடுறோம்? கொஸ்டினில் கேட்டது என்ன? 2. அப்போ 2 வரைக்கும் கோடு போடணும். இப்போ ரெண்டாவது தடவை இங்கே கோடு போட்டதுனால பக்கத்தில் இருக்கிற DICE இந்த 1லேருந்து 6க்கு ஒரு கோடை போடுறோம். ஓகேங்களா? அப்போ இந்த 2க்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது அப்படின்னா 6 இருக்குது. ஆன்சர் வந்து 6. நல்லா கவனிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ மொதல் மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் வித்தியாசம், சேம் நம்பருக்கு ஆப்போசிட்டில் கேட்டாங்கன்னா எந்த நம்பர் மிஸ் ஆகுதோ அதை 4 நம்ம போட்டுடலாம். ஆனால் சேம் நம்பர் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு ரேண்டமாக ஒரு நம்பரை வந்து கேட்குறாங்க, 5க்கு எதிர்புறம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சேம் நம்பரை மார்க் பண்ணிக்கிட்டு அந்த நம்பர் என்ன நம்பர் கொஷினில் கேட்டிருக்கிறாங்களோ அது வரைக்கும் நம்ம ஏரோ போட்டு கொண்டு வரோம். இந்த தடவை ஒரு தடவை ஏரோ போட்டோம்னா இந்த ரெண்டாவது டைஸ்லையும் ஒரு தடவை ஏரோ போடுறோம். ஓகேங்களா? கொஷினில் கேட்ட நம்பர் வந்தோடனே நம்ம நிறுத்திடணும். இங்கே 5 கேட்டிருக்காங்க, 5 ஒன்று நிறுத்தியாச்சு. அது போல் இங்கே ஒரு தடவை ஏரோ போட்டோம், இங்கே ஒரு தடவை ஏரோ போட்டோன்னே 5 வந்துருச்சு. அதனால் இங்கே ஒரு தடவை ஏரோ போட்டோம், அப்போ 1 தான் ஆன்சர். இப்போ இங்கே 2 வந்திருக்கு அப்படின்னா 2 தடவை ஏரோ போட்டிருக்கோம், 2 வந்தோடனே நம்ம நிறுத்திடுறோம். இங்கேயும் ரெண்டு தடவை ஏரோ போடுறோம், ரெண்டாவது தடவை ஏரோவில் என்ன வருதோ ஸோ அதுதான் வந்து ஆன்சரு. ரொம்ப சிம்பிளான ட்ரிக்கு, நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சம் நம்பர் 5 வந்து பாருங்கள். ஒரு சிங்கிள் DICE வந்து கொடுத்துருப்பாங்க எக்ஸாமில். ஓகேங்களா? இந்த சிங்கிள் டைஸ்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் இந்த 2 DICE இருக்கும்போது இந்த 2 டைஸ்லேயும் வந்து சேம் நம்பர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் பார்த்தோமா? அது இல்லாமல் ஒரு மாடல் வந்து என்ன சொல்லியிருப்போம், 2 DICE இருக்கும், அந்த 2 டைஸ்லேயுமே காமன் நம்பர்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த ஒரு டைஸில் வந்து நம்பர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பக்கத்தில் இருக்கிற இன்னொரு டைஸ்லேயும் வந்து நம்பர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாடல் பார்த்தோம்ல. அந்த மாடலில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் DICE சம்ஸ் தான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இது எப்படி ஈஸியாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, இங்கே கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, ஆப்போசிட் டு 4 என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு DICE இருக்குது, 4 6 5. இப்போது பக்கத்தில் ஒரு DICE இருக்கும்போது நம்ம கம்பேர் பண்ணி அதோட நம்ம ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் வந்து பார்த்தோம், அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்படி சிங்கிள் DICE மட்டும் இருக்குது அப்படின்னா மொத்தம் வந்து 6 ஃபேஸஸாக, 6 ஃபேஸஸில் 3 ஃபேஸ் மட்டும் நமக்கு தெரியுது. 4 6 5 இந்த 3 தான் நமக்கு தெரியுது. ஸோ அப்போ இதுக்கு பின்னாடி, அதாவது இந்த 6க்கு பின்னாடி என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம், 5க்கு பின்னாடி என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம், 4க்கு கீழே என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த மேலே இருக்கிற ஒரு சைடு, இது ரெண்டாவது சைடு, இது மூணாவது சைடு. ஓகேங்களா? இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சைடு, அதாவது 1 + 2 அப்படி இல்லைன்னா 2 + 3 அப்படி இல்லைன்னா 3 + 1, ஏதாவது ரெண்டு சைடு, மேலே கீழே, சைடில் சைடில், சைடில் மேலே, இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு சைடை நம்ம ஆட் பண்ணோம்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 7 வருதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? 7 வரணும், 7 வருதான்னு பார்க்கணும். இப்போ 1ஐயும் 2வையும் ஆட் பண்ணால் 7 வருதா? வரல, 9 வந்துடுது. 2வையும் 3ஐயும் ஆட் பண்ணால் என்ன வருது? 11 வந்துடுது. 3ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணால் 10 வந்துடுது. அப்போ எதுவுமே வந்து 7 வரல, not equal to 7. எந்த சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா 7 வந்து வரல. இப்படி 7 வரலை அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்படி மேலே கீழே சைடில் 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 மேலே இந்த மாதிரி கண்ணாமனா நம்ம, அதாவது என்னென்னா இந்த ஆர்டரில் மேலே கீழே சைடில் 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 மேலே எல்லா ஆங்கிளையும் நம்ம பார்த்துட்டோம், கூட்டி பார்க்குறோம், 7 வருதா? ரெண்டு நம்பரை எடுத்து ஆட் பண்ணி பார்க்குறோம், 7 வரலை அப்படின்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சுன்னா கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? 4 கேட்குறாங்களா? 4 வந்து DICEல மேலே இருக்குது. ஓகேங்களா? கொஸ்டினை 4 கேட்குறான்னா இந்த 4ஓட எதை ஆட் பண்ணால் 7 வரும்? 4ஓட 3 ஆட் பண்ணால் 7 வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து 3 தான். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஆன்சர் வந்து 3. கொஸ்டின் வந்து 4 கேட்டிருக்காங்க. அந்த 4ங்கிற நம்பர் நமக்கு கொஸ்டினில் கொடுத்துருக்கிற DICEல ஒரு ஃபேஸில் இருக்கு. அப்போ அந்த 4ஓட எதை ஆட் பண்ணால் 7 வரும்னா 3 ஆட் பண்ணால் 7 வரும். அப்போ அந்த 4க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் என்னன்னா 3 தான். இதுதான் மெத்தடு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இன்னொரு சம்ம ஆப்போசிட் டு 4. இதுவுமே ஆப்போசிட் டு 4 தான் கேட்குறாங்க. ஆறாவது சம்மு. மொதல் சைடு என்ன? 4, ரெண்டாவது சைடு 5, மூணாவது சைடு 2. 1 + 2 2, அடுத்தது 2 + 3, 3 + 1. எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி பார்க்குறோம். 4 5, 1 + 2 ஆட் பண்ணும்போது இங்கே என்ன வருது? 9 வருது. இது ஆக்சுவலாக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறத எடுத்து எழுதிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இவ்வளோதெல்லாம் எடுத்தாலும் எழுதிட்டு இருக்க வேண்டியதில்லை எக்ஸாமில். ஜஸ்ட் அதை பார்க்கும்போது 4 + 5 அப்படிங்கிறது 9ங்கிறது மனக்கணக்கில் வந்து போட்டு போயிடலாம். 2 3ஐயும் நம்ம ஆட் பண்ணும்போது 7 வந்துடுது. அதுக்கடுத்தது இந்த 4ஐயும் 2ஐயும் நம்ம ஆட் பண்ணும்போது என்ன வருது? 6 வந்து வந்துடுது. அப்போ என்ன வந்துருச்சு? இது வந்து not equal to 7, இது not equal to 7. ஒரே ஒரு காம்பினேஷன் என்ன வந்துடுது? 7 வந்துடுது. அப்படி 7 வந்துருச்சு அப்படின்னா இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்கிறாங்க? 4 கேட்டிருக்காங்களா? அந்த 4க்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்கலாம் அப்படின்னா 6 இருக்கலாம், 3ம் இருக்கலாம், 1ம் இருக்கலாம். ஓகேங்களா? இந்த 3 நம்பரில் எது வேணாலும் இருக்கலாம். அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அப்போ ஆப்ஷனில் என்ன இருக்கும்? கெனாட் பி டிட்டர்மைண்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கெனாட் பி டிட்டர்மைண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 7 வந்துருச்சு காம்பினேஷனில். அப்போ 6ம் இருக்கலாம், 3ம் இருக்கலாம், 1ம் இருக்கலாம். ஓகேங்களா? 4 2 5 கொஷினில் DICEல தெரியுது. அந்த பேக் சைடில் வந்து 6 இருக்கலாம், 3 இருக்கலாம், 1 இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அப்போ ஆன்சர் காண்ட் பி டிட்டர்மைண்ட். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஆன்சராக வந்து வரும்.
இது சேம் நம்பராக வராத டயஸுக்கான மெத்தடு. நம்ம ரெண்டு DICE வந்து அங்கே மேலே காமிச்சிருப்போம். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ரெண்டு DICE பக்கத்து பக்கத்தில் போட்டு சேம் நம்பர் வராதுன்னு சொல்லி காமிச்சிருப்போம். ஸோ அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் இதுதான். இந்த சம் பாருங்கள், 7th some, open DICE. ஓகேங்களா? நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அட்டை பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாடல் வந்து ரேராக தான் கேட்பாங்க, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கொடுத்தாங்கன்னா நம்ம குழம்பக்கூடாது. ரொம்ப இப்போ டைஸ்லேயே ரொம்ப ஈஸியான சம்னா இதுதான். டைஸே ஈஸி, அந்த டைஸ்லேயும் ஈஸி அப்படின்னா இந்த ஓப்பன் DICE தான். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின், ஏக்கு ஆப்போசிட் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏக்கு ஆப்போசிட், ஏக்கு ஆப்போசிட் இல்லை பிக்கு ஆப்போசிட், சிக்கு ஆப்போசிட், இது வந்து ஆல்ஃபபெட் வந்து கொடுத்துருக்குறோம். நம்பர்ஸ்லையும் கொடுப்பாங்க, ஆல்ஃபபெட்லையும் கொடுப்பாங்க. ரெண்டு மாடலுமே நம்ம பார்த்துருவோம். இப்போ ஏக்கு ஆப்போசிட்னு ஒரு கேட்குறாங்க, ஏதாவது ஒரு நம்பருக்கோ இல்லை ஆல்ஃபபெட்டுக்கோ ஆப்போசிட் கேட்குறாங்க இந்த ஓப்பன் டைஸில் அப்படின்னா, அந்த ஏல இருந்து ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ். இப்போ ஏலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சி, அதாவது ஏக்கு அப்புறம் வந்து பியை விட்டுறோம், சி ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ். அப்போ ஏக்கு ஆப்போசிட்டாக என்ன இருக்கும்? ஏக்கு ஆப்போசிட் வந்து சி இருக்கும்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஈக்கு ஆப்போசிட் கேட்டாங்கன்னா ஈலேருந்து ஒரு பாக்ஸ் விட்டு சைடில் இந்த ஆங்கிளில் போகும். ஈலேருந்து எஃப், இ வந்துக்கு ஆப்போசிட் கேட்டாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன, எஃப் இருக்குது. ரூல் என்ன, ஈலேருந்து பக்கத்து பாக்ஸை விட்டுட்டு எஃப்க்கு போகிறோம். ஓகேவா? அடுத்தது இந்த பிக்கு ஆப்போசிட் கேட்டாங்க அப்படின்னா ரூல் என்ன, பிலேருந்து ஒரு பாக்ஸ் விட்டு அடுத்த பாக்ஸ் போகணுமா? அப்போ சியை விட்டுட்டு டிக்கு போகணும். அவ்வளோதான், இதுதான் மெத்தடு. சரி, இப்போ நம்பரில் பார்ப்போம். இப்போ 5க்கு ஆப்போசிட் வந்து கேட்குறாங்க. நம்ம மேலேருந்து தானே கீழே போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து 5க்கு ஆப்போசிட்னா இந்த 5லேருந்து 4 விட்டுட்டு இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ரிவர்ஸில் வந்துக்கணும். இப்படி ரிவர்ஸில் வந்துக்கணும். 5க்கு கீழே 4 இருக்குது, ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸான ரூல்னா இங்கே அடுத்தது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கேனாட் பி டிட்டர்மைன் அந்த மாதிரி ஆன்சரை போட்டுறக்கூடாது. இங்கேருந்து ரிவர்ஸில் போய்க்கணும். 5லேருந்து ஒரு பாக்ஸ் 3 விட்டுட்டு 2. அப்போ 5க்கு ஆப்போசிட் என்ன இருக்குது, 2 இருக்குது. இது 6க்கு ஆப்போசிட்னா அதே ரிவர்ஸு, ரைட் ஹேண்ட் சைடு போனோம், இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரோம், அவ்வளோதான். ஸோ இலேருந்து எஃப்க்கு போனோமா, அந்த மாதிரி இங்கே 6லேருந்து 1க்கு வரோம், 6லேருந்து 1க்கு வரோம். ஓகேங்களா? நடுவில் உள்ளதை விட்டுறோம். எப்படி வேணாலும் மாற்றி கேட்பாங்க, ஒன்றுமே கிடையாது. இந்த அட்டை பாக்ஸை நம்ம மடித்து கற்பனையாக மடித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொடுத்த ஆன்சர் தான் வரும். அதுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 1 விட்டு 1 அப்படிங்கிறத மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், 8th sum, dotted dice model நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் பார்த்துருந்தோம். டாட்டட் DICE வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டாட்டட் டைஸுக்கும் நார்மலாக நம்ம பார்த்த மற்ற டைஸுக்கும் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அதில் நம்பர் இருக்குது, இதில் டாட் இருக்குது, அவ்வளோதான். டாட் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் குழப்பிக்க கூடாது. இங்கே என்ன கேட்டிருக்காங்க, 4 டாட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ 4க்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த டைஸை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த டைஸில் வந்து என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்னா, இங்கே 2 டாட் இருக்குது, இங்கே 2 டாட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி 2 டாட் வந்து சேமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சேமாக இருக்கிற டாட்டுக்கு ஆப்போசிட்டில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த 2 டைஸ்லேயும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து எந்த நம்பர் மிஸ் ஆகுதோ ஸோ அந்த நம்பரை வந்து நம்ம ஆன்சராக வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்க, 2 DICE கொடுத்துருக்குறாங்க. 2 டைஸில் 2 டாட் வந்து சேமாக இருக்குது, ஒரு சைடு மட்டும் சேமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் 4க்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இன்னொரு ரெண்டாவது மெத்தட் நம்ம டீச் பண்ணோம் பார்த்தீங்களா, ஆரோ மார்க் போடுறது. ஓகேங்களா? இந்த டைஸில் தான் வந்து 4 இருக்குது. அப்போது 4 வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இங்கேருந்து இங்கே வந்து ஒரு ஆரோ மார்க்கு, இதுக்கு இது ஒரு ஆரோ மார்க் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? மறுபடியும் இந்த 3லேருந்து 4, 4க்கு வந்து ஆரோ மார்க் போடுறோம். இதுலேருந்து இங்கே 1க்கு வந்து ஒரு ஆரோ மார்க் போடுறோம். ஸோ இப்போ காமனாக என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிட்டோம், மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அடுத்தது கொஸ்டினில் இருக்கிற 4 வரைக்கும் நம்ம கோடு போடணுமா? கொஸ்டினில் இருக்கிற 4 வரைக்கும் 2 கோடு இங்கே வருதுன்னா இங்கே 2 கோடு வரணும். அப்போ இந்த 4 டாட்டுக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா சிங்கிள் டாட் இருக்கும். அப்போ 4க்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா 1. நெக்ஸ்ட் சம் பாருங்கள், 9th some. 3 DICE வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், டபுள் DICE பார்த்தோம், அதுக்கு அடுத்தது சிங்கிள் DICE பார்த்தோம், என்னென்ன மாடலோ எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ இந்த 3 DICE வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சம் 9th some பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும், அதாவது டைஸில் என்ன கற்றுக்கிட்டோமோ அதோட மொத்த வித்தையும் ஒரே இடத்துல இறக்குற சம்மு தான் வந்து இந்த 3 DICE. ஓகேங்களா? இந்த 3 DICE அப்படிங்கிறத லெசன் பண்ணிக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 3 DICE இல்லை 30 DICE வந்து வரிசையாக அடுக்கி வச்சு கொடுத்தாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? கான்செப்ட் இதுதான். கான்செப்டை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க, ஏபிசின்னு சொல்லி 3 DICE வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 3 டைஸில் ஆப்போசிட் டு 1 அப்படின்னா என்ன, 1க்கு எதிர்புறம் இருக்கக்கூடிய எண் எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த 3 டைஸையும் பார்க்குறோம். இந்த 3 டைஸில் 1 எதில் இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கிறோம். முதல் டைஸில் 1 இல்லை, ரெண்டாவது டைஸில் 1 இல்லை, மூணாவது டைஸில் 1 இருக்குது. ஓகேங்களா? இப்போது 1 இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சோனையும் முதல் வேலை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஏவையும் பியையும் கம்பேர் பண்ணிட்டு உட்காந்துருக்க கூடாது. ஏன்னா டைம் வேஸ்ட்டு. கொஸ்டினில் என்ன கேட்டிருக்கிறானோ, என்ன நம்பர் கேட்டிருக்கானோ அந்த நம்பர் எந்த டயஸில் இருக்கோ அந்த டயஸுக்கு டைரெக்டாக போயிடணும். அதை விட்டுட்டு நான் இதை வச்சு நான் இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன், மனக்கணக்கில் போடுறேன் அப்படின்னா வேண்டாம், டைம் வேஸ்ட் ஆகிடும். கொஸ்டினில் 1 கேட்டிருக்கானா 1 மூணாவது டைஸில் தான் இருக்குது, சிங்கிற டைஸில் தான் இருக்குது. அப்போ நேராக மூணாவது டைஸுக்கு போயிடுங்க. நீங்கள் ஒன்றை பார்க்குறீங்க, ஒன்றை பார்த்தோன்னே மொதல் வேலை என்ன பண்ணணும், பக்கத்து பக்கத்தில் ஆட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லி கொடுத்தேன்னா அந்த பக்கத்து பக்கத்தில் ஆட் பண்ணுறோம். ஒன்றையும் ஆறையும் கூட்டினாலே 7 வந்துடுது. 7 வந்துருச்சுன்னா என்னது, அந்த பக்கம் இருக்கிறது வந்து 4 இருக்கலாம், 5 இருக்கலாம், 2 இருக்கலாம், கனாட் பி டிட்டர்மைண்ட், என்னங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. சப்போஸ் மேலே கீழே சைடில் இந்த பக்கம்லாம் ஆட் பண்ணி 7 வரலன்னா என்ன நம்பர் கேட்டிருக்கானோ அந்த நம்பருக்கோட என்ன நம்பர் ஆட் பண்ணால் 7 வருங்கிறத கெஸ் பண்ணி நம்ம வந்து போட்டுடலாம். இருந்தாலும் நம்ம ஒரு தடவை என்ன பண்ணிக்கணும், கிராஸ் செக் பண்ணணும். ஆனால் இங்கே கூட்டினால 7 வந்துருச்சு, 1ஐயும் 6ஐயும் கூட்டினா 7 வந்துருச்சு. 7 வந்துருச்சுன்னா இந்த 1க்கு ஆப்போசிட் வந்து 4 இருக்கலாம், 5 இருக்கலாம், 2 இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்த ரூல் என்னன்னா, இந்த சியோட பியை வந்து நம்ம கம்பேர் பண்ணுறோம். எப்படி பார்க்குறோம், ஏதாவது சேம் நம்பர் வந்து இங்கே இருக்கான்னு பார்க்குறோம். இங்கே 2 5 4 இருக்குது பி டைஸில், சி டைஸில் 1 3 6 இருக்குது. அப்போ இப்படி கம்பேர் பண்ணுறது நமக்கு வேஸ்ட்டு. உடனே என்ன பண்ணிடணும், சி டைஸை எடுத்து ஏ டைஸோட கம்பேர் பண்ணுறோம். சி டைஸை எடுத்து ஏ டைஸோட கம்பேர் பண்ணும்போது இங்கே 3 இருக்கா, இங்கே 3 இருக்கா, நமக்கு ஒரு விஷயம் கிடச்சிருச்சு. இங்கே சேம் நம்பர், இங்கேயும் சேம் நம்பர் இருக்குது, இங்கேயும் சேம் நம்பர் இருக்குது, ஈஸியாக கம்பேர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ 3 இருக்குது, இங்கே 3 இருக்குது. கொஸ்டினில் 3க்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இதில் என்ன நம்பர் மிஸ் ஆகுதோ, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி என்ன நம்பர் மிஸ் ஆகுதோ அதுதான் வந்து ஆன்சர் நம்ம சொல்லிடலாம். சப்போஸ் இங்கே 3க்கு தான் ஆப்போசிட் என்னன்னு கேட்டாங்கன்னா ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணுறோம், கம்பேர் பண்ணி 4 மிஸ் ஆகுது, 4 தான் ஆன்சர்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்கிறான், 1க்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அப்போ என்ன ஃபார்முலா, கோடு போடுவோமா அந்த மெத்தடு. இப்போ 3 3 கம்பேர் பண்ணுறோம், மார்க் பண்ணிக்கிறோம். இந்த 3லேருந்து 1 கொண்டு வரணும். 3லேருந்து 6 முதல்ல கொண்டு வரோம். அதுக்கு என்ன பண்ணுவோம், 3லேருந்து இங்கே 2 கொண்டு போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 6லேருந்து 1 கொண்டு வரோமா. கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான், 1. அந்த 1ஓட நம்ம நிறுத்திக்கிறோம். இப்போ இங்கே 2 கோடு போட்டதுனால இங்கேயும் நம்ம 2 கோடு போடுறோம். அப்போ 1க்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆன்சர் வந்துடும். ஈஸியாக வந்து முடிஞ்சது. இதே சம் சப்போஸ் ஆப்போசிட்டு 4க்கு 4 நம்பருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா எதை 4 இங்கே இருக்கா? ஓகேவா? இதையும் இந்த டைஸில் இருக்கக்கூடிய நம்பர் வேறு ஏதாவது வந்து சேமாக பக்கத்தில் இருக்காங்கிறத பார்க்குறோம். ஏழு தான் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? சியில் வந்து சேம் நம்பர் வந்து வரல. அப்போ இங்கே 4 இருக்கிற டயஸை சூஸ் பண்ணிக்கிறீங்க. கொஸ்டினில் 4 கேட்டான் அப்படிங்கும்போது 4 இருக்கிற டயஸை சூஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து எந்த டயஸில் இதில் இருக்கிற நம்பர்ஸ் ஏதாவது சேமாக இருக்கான்னு பார்க்குறோம். அது ஒரு ரூல் நம்ம சொல்லி கொடுத்தோம். ஓகேங்களா? மாடல், அந்த மாடல் இங்கே அப்ளை பண்ணுறோம். இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது. அப்போ 2 நம்பர் சேமாக வந்துருச்சா? 2 நம்பர் சேமாக வந்துச்சுன்னா 4க்கு ஆப்போசிட்டு இந்த டைஸில் 3 பாக்கி இருக்கா? 3 ஈஸியாக முடிஞ்சது. இந்த மெத்தடும் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இப்போ 3 DICE வந்தால் என்ன, 30 DICE வந்தால் என்ன, 70 DICE வந்தால் என்ன, இதுதான் மெத்தடு. நம்ம இது வரைக்கும் என்ன கற்றுக்கிட்டோமோ அதோட மொத்த வித்தையும் நம்ம இறக்கி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் மெத்தடு. டைஸை எப்படி உருட்டினாலும் உங்களால் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ணிட முடியும். எக்ஸாமில் இந்த டைஸை எப்படி வேணாலும் அவங்க சஃபுல் பண்ணி எப்படி வேணாலும் உருட்டி விடட்டும். அதை பார்த்தோனையும் நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் கண்டிப்பாக பண்ணிட முடியும். இதில் ஃபுல் மார்க் எடுத்துட முடியும். ஓகேங்களா? So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.